நெடுங்காலமாகவே இலங்கையினுடைய தேர்தல் மேடைகளை பார்க்கின்ற போது இந்த தேர்தல் மேடைகளில் தேர்தல் நடக்கின்ற கடைசி வாரங்களில் அந்த மேடையில் பேசப்படுகின்ற எல்லா பேச்சுக்களும் மக்களை பயமுறுத்துவதாகவும் வெறுப்பு பேச்சுக்கள் பேசப்படுவதையும் காணக்கூடியதாக இருக்கும். இது அவர்களுடைய பிறவி பண்புகளாகவே இருக்கிறது. அவர் வந்தால் நாடே அழிந்துவிடும் அல்லது இவர் வந்தால் நாடே அழிந்துவிடும் என்று இவர்கள் எல்லோரும் பேச ஆரம்பித்திருக்கின்றனர். ரணில் சஜித்தினுடைய ஆட்கள் அனுர வந்தால் இந்த நாடே அழிந்துவிடும் என்று சொல்கிறார்கள். அதே போன்று அனுரவினுடைய பக்கத்தில் இருந்து இவர்கள் 70 வருடங்களாக இந்த நாட்டை சீரழித்தார்கள், இப்போது அடுத்து பிறக்கப் போகின்ற குழந்தைக்கு கூட இவர்கள் இந்த நாட்டை விட்டு வைக்க மாட்டார்கள் என்று அனுரோட பக்கத்திலிருந்தும் அவரும் அவ்வாறே பேசிக் கொண்டிருக்கிறார். இவ்வாறுதான் இவர்கள் தேர்தல் நெருங்குகின்ற போது மக்களை பயமுறுத்துகின்ற பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிறார்கள். இப்போது ரணிலினுடைய ஆட்கள் ஒரு புதிய பிரச்சாரத்தை மேற்கொள்வதற்கு தயாராகி இருப்பதாக தெரிகிறது. அதாவது இனி வருகின்ற காலங்களில் ஜேவிபி மீதான ஒரு பயத்தை மக்கள் மத்தியிலே ஏற்படுத்துவதற்கான ஒரு புதிய பிரச்சாரத்தை இவர்கள் மேற்கொள்ள இருக்கிறார்களாம். இன்றோ நாளையோ இந்த பிரச்சாரத்தை சமூக வலைதளங்களில் கொண்டு செல்வதற்கு இவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். அனுரவினுடைய அலைக்கு ரணில் சஜித் மட்டுமல்லாமல் ராஜபக்சாக்களும் பயந்திருப்பதாக தெரிகிறது. பெசில் ராஜபக்ஷ கூட தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு சத்தமில்லாமல் என்பிபி மீதான இந்த பயமுறுத்துகின்ற இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்ளுமாறு உத்தரவிட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதே போன்று பெசில் ராஜபக்ஷ எதிர்வருகின்ற 21ஆம் தேதிக்கு முன்னர் அமெரிக்காவுக்கு செல்வதற்கு திட்டமிட்டிருப்பதான ஒரு கதையும் இருக்கிறது. இதற்கிடையில் வழமை போன்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க திங்கட்கிழமை, அதாவது இன்று, அவருடைய தேர்தல் பிரச்சார அலுவலகத்துக்கு சென்றிருக்கிறார். அங்கு அரசியல் நிலவரம் குறித்தான ஒரு கலந்துரையாடலிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இருந்திருக்கிறார். இதன் போது அங்கிருந்த சிறிபால அமரசிங்க ஜனாதிபதி ரணிலுக்கு ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார். அந்த அறிக்கையில் இதுவரை 160 தொகுதிகளில் 141 தொகுதிகள் தங்களுக்கு சாதகமாக இருப்பதாக அவர் ரணிலிடம் சொல்லியிருக்கிறார். இதற்கு பதிலளித்த ரணில் விக்ரமசிங்க, சில தொகுதிகளில் சாதகமாக இல்லை என்று நான் கேள்விப்பட்டேன், எனவே எல்லோரும் அந்தந்த தொகுதிகளில் இறங்கி எதிர்வரக்கூடிய நாட்களிலே வேலை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இதன்போது அங்கிருந்த வஜிர, இப்போது என்பிபியினுடைய அலைக்கு மக்கள் பயப்படுகிறார்கள், எனவே எஸ்ஜேபியும் யுஎன்பியும் ஒன்று சேர வேண்டும் என்கின்ற ஒரு அழுத்தமும் வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்ல, அப்படி யுஎன்பியும் எஸ்ஜேபியும் ஒன்று சேர வேண்டும் என்றால் சஜித் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று அவர்களிடம் கூறுங்கள். ஏனெனில் சஜித் சேர்வதற்கு இணக்கம் தெரிவித்தாலும் சஜித்தோடு இருக்கின்ற சஜித் ஜனாதிபதி ஆனதன் பின்னர் அமைச்சு பதவிகளை பெற காத்திருக்கின்றவர்கள் இதனை ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள் நாங்கள் சேர்வதற்கு. ஆகவே சஜித்தினுடைய பிரச்சனையை நாங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை. தற்போது சஜித் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அனுரவை எதிர்கொள்ளும் சக்தி என்பது சஜித்துக்கு இல்லை. நேற்றிரவும் கூட அந்த மூவரும் இதை பற்றி என்னிடம் சொன்னார்கள் என்று ஜனாதிபதி ரணில் இந்த இடத்திலே பதிலளித்திருக்கிறார். அதன் பிறகு அந்த இடத்திலே தொலவத்த சார் எப்போது வருவார்கள் என்று கேட்டிருக்கிறார். அதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இப்போது வருவதை விட அவர்கள் எஸ்ஜேபிக்குள்ளே இருந்து குழப்பம் விளைவிப்பதே நல்லது, அவர் கூட எங்களோடு இணைவதற்கு வருவதாக சொன்னார், நான் தான் இப்போது வர வேண்டாம் என்று சொல்லி வைத்திருக்கிறேன் என்று இந்த இடத்திலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்லி இருக்கிறார். ஜனாதிபதி ரணில் இப்படி சொன்னதும் தொலவத்த மீண்டும் யார் சார் ஹிருணிகாவா என்று கேட்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவருடைய முகத்தை மற்ற பக்கம் திருப்பிக் கொண்டார். அதன் பிறகு தொடர்ந்து பேசிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, நீங்கள் எஸ்ஜேபியிலிருந்து இந்த பக்கம் வருவதை விட நீங்கள் இப்படியான ஒரு கேள்வியை கேளுங்கள், அதாவது சஜித் தோற்கடிக்கப்பட்டால் எஸ்ஜேபியினுடைய அடுத்த தலைவர் யார் என்கின்ற இந்த கேள்வியை கேளுங்கள், எஸ்ஜேபியினுடைய அடுத்த தலைவர் ஹர்சவா அல்லது சம்பிக்கவா என்று கேளுங்கள், இருவரும் திறமைசாலிகள் தான் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்த இடத்திலே பேசியிருக்கிறார். இந்த கலந்துரையாடலின் போது இந்த இடத்தில் இருந்த நிமல் லான்சா ஒரு கேள்வியை ரணிலிடம் கேட்டிருக்கிறார். அதுதான் உளவுத்துறை அறிக்கைகள் என்ன சொல்கிறது என்று கேட்க அதற்கு பதிலளித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, நாம் வெற்றி பெறுவது நிச்சயம், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் எதிர்வரக்கூடிய நாட்களில் நாங்கள் சரியாக வேலை செய்யாவிட்டால் அடுத்து பார்லிமன்றத்திலே இங்கிருக்கின்ற நிறைய பேர் வராமல் போவதற்கான சாத்தியங்கள் அதிகம் இருக்கிறது என்று ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்த சில பெரியவர்களை பார்த்து ரணில் விக்ரமசிங்கே இதை சொல்லியிருக்கிறார். இதன் போது அங்கிருந்த இன்னும் ஒருவர் இந்தியன் ரோ அனுரவுக்கு ஆதரவு அளிக்கிறார்கள் என்கின்ற விடயம் உண்மையா என்று கேட்க அதற்கு அங்கிருந்த மற்றும் ஒரு எம்பி முந்திக் கொண்டு ஒரு பதிலை கொடுத்திருக்கிறாராம். இந்தியன் ரோவினுடைய தலைவர் இந்த நாட்களிலே ஒரு மன கஷ்டத்தில் இருந்து வருகிறார். அவர் ஏன் மன கஷ்டத்தில் இருந்து வருகிறார் என்றால் அவருடைய வளர்ப்பு நாய் வந்து இன்னும் ஒரு அமைச்சருடைய வளர்ப்பு நாயால் கடித்து இறந்து விட்டது. எனவே இது தொடர்பிலே அவரும் அவருடைய மனைவியும் பெரும் மன கஷ்டத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அந்த எம்பி அந்த இடத்திலே சொன்னாராம். அப்போது அங்கிருந்த இன்னும் ஒருவர் நாய் என்ன இனம் என்று கேட்க அந்த நாய்க்குட்டியினுடைய இனத்தை சொல்லி, அந்த நாய் மிகவும் ஒரு அழகான நாய்க்குட்டி, அந்த நாய்க்குட்டி அவர் அவருடைய சொந்த பிள்ளை போல வளர்த்து வந்தார். அவருடைய மனைவிக்கு முன்னாலேயே அந்த நாய்க்குட்டி அந்த அமைச்சருடைய நாயினால் கடிக்கப்பட்டு இறந்திருக்கிறது. குறைந்தபட்சம் அந்த அமைச்சர் கூட இந்த சம்பவத்துக்கு மன்னிப்பு கேட்கவில்லை என்று அவர் மன வருத்தத்தில் இருக்கிறார் என்று இந்த எம்பி அந்த இடத்திலே சொன்னாராம். எவ்வாறாயினும் இந்த நாய்க்குட்டி கதை வந்து ஆரம்பித்த உடனேயே ரணில் அந்த இடத்தை விட்டு எழும்பி வெளியிலே சென்று விட்டாராம்.